السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام. فقال رسول الله صلى الله عليه وسلم: الساعي على الأرملة والمساكين كالمجاهد في سبيل الله أو كالذي يصوم الليل يصوم النهار أو يقوم الليل أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜுமாவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜுமாவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. அந்த ஜுமாவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா கைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவித்தவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவின் வாயிலாக நிறைய தற்காலிகத்திற்கு தேவையான விஷயங்களை பேசியும் கேட்டும் வருகிறோம். ஒரு காலகட்டம் இருந்தது, ஜுமா வழியாக சர்வதேச அளவில் உண்டான தகவல்களை கொடுக்க வேண்டும் என்று அதற்குண்டான விஷயங்களை எல்லாம் தேடி அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆய்வுகள் குறித்து பேசி வந்தோம். ஒரு கட்டம் இருந்துச்சு, சர்வதேச அளவில் என்ன நடக்குது அப்படின்றத மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வம். அடுத்த கட்டமாக மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டும், என்ன விஷயத்தை சொல்லலாம், ஜுமாவின் வழியாக என்ன தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று யோசிக்கின்ற பொழுது வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, சர்வதேச அளவில் நடக்கிற பிரச்சனையும் தாண்டி ஒரு மஹல்லாவினுடைய தேவை என்ன, நம்ம மஹல்லாவுக்கு என்ன தேவை அப்படின்ற விஷயங்களை ஆய்வு செய்து ஜும்மாவின் வழியாக சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். வெளியூரில், வெளிநாடுகளில், உலகளாவிய அளவில் நடந்த பிரச்சனைகளை எல்லாம் பேசினதை தாண்டி இன்னைக்கு நம்ம மஹல்லால தீர்க்கப்பட வேண்டிய அல்லது நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய பேச வேண்டியிருக்குது. ஒரு ஜும்மாவின் வழியாக இதையெல்லாம் பேசுவதற்கான காரணம் என்ன, ஏன் இதெல்லாம் வந்து ஜும்மாவில் பேசிக்கிட்டு என்ன பிரயோஜனம் என்று நீங்கள் கடந்து சென்று விடலாம். ஆனால் நாளை அல்லாஹ் தஆலா நான் அல்லது நான் சார்ந்திருக்கின்ற நபர்களிடத்தில் கேள்வி கேட்பான், ஒரு இமாமாக நீ அந்த மஹல்லாவிற்கு என்ன செய்தாய், அல்லது நான் சார்ந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களாக இருக்கட்டும், அவர்களிடத்தில் என் வாயிலாக அல்லது என் ஊடாக இந்த மஹல்லாவிற்கு என்ன செய்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நாளை மறுமையில் கேள்வி கேட்பான் என்கிற விஷயத்தை கவனத்தில் கொண்டு அவர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் இந்த மஹல்லாவிற்கு செய்ய வேண்டிய, செய்திருக்கின்ற அல்லது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா நான் அல்லது நான் சார்ந்திருக்கின்ற நபர்கள் அனைவருமே மஹல்லாவினுடைய முன்னேற்றத்திற்காக எதிர்கால தொலைநோக்கு திட்டத்தோடு நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுது சரி என்ன பேசலாம் ஜும்மாவின் வாயிலாக அப்படின்னு நிறைய விஷயங்கள், நம்ம மஹல்லாவினுடைய பிரச்சனைகள் வந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பேசணும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பேசணும், அரசியல் சார்ந்து மாற்றப்பட வேண்டிய சிந்தனைகள் சமூகத்தில் நிறைய இருக்குது, கல்வி சார்ந்து மாற்றப்பட வேண்டும், அதே போன்று மருத்துவம் சார்ந்து மஹல்லாவில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நானும் நான் சார்ந்திருக்கின்ற நிர்வாகமும் சென்று கொண்டிருக்கின்ற இந்த சூழல்ல இன்றைய தினமாக எதை எடுத்து பேசலாம் அப்படின்னு கொஞ்சம் மஹல்லாவினுடைய வரலாறு அல்லது மஹல்லாவினுடைய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு தேடும் பொழுது எனக்கு கிடைத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மஹல்லாவில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று நாம் கவனிக்க வேண்டிய அல்லது கவனம் செலுத்துவதற்கு தவறவிட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, விதவைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். கணவனை இழந்த அல்லது கணவன் வஃபாத்தான அல்லது மணவிலக்கு தலாக்கு மூலம் பிரிவாக வாழக்கூடிய அந்த பெண்கள் மீதுண்டான கவனம் இன்னைக்கு நம்மகளால மட்டுமல்ல, பொதுவாக இஸ்லாமிய சமூகத்துல இது குறித்த விழிப்புணர்வு இல்லை. ஆச்சரியத்திற்குரிய விஷயம், 2011 ஒரு கணக்கெடுப்பு நடந்துச்சு.
2011 கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் இந்தியாவில் மட்டும் விதவை பெண்கள் 4.3 கோடி விதவை பெண்கள் வாழ்கின்றார்கள். எப்ப? 11 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ 11 வருடம் கழித்து இன்றைய தினம் கணக்கெடுப்பு நடத்தினால் அது எத்தனை கோடிகளை தாண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 7.3% பெண்கள் இந்தியாவில் விதவை பெண்களாக 10 வருடத்திற்கு முன்பாக வாழ்ந்தார்கள். வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் அதிகமான விதவை பெண்கள் வாழக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டால் அது தமிழகம் தான். தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் அதிகமான விதவை பெண்கள் வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட விதவை பெண்கள் வாழ்கின்றார்கள். சமீபத்தில் அந்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கான முகாம்கள் பல இடங்களில் போடப்பட்டுச்சு. அப்போ பல இடங்களில் போடப்பட்ட பொழுது அது அவர்கள் அந்த தகவல்களை சேகரித்து தொகுத்து ஒரு தகவல்களை சமூகத்திற்கு கொடுக்கின்ற பொழுது கொடுக்குறாங்க. அதிகமாக விதவை பெண்கள் வாழக்கூடிய மாநிலமாக இந்தியாவினுடைய சதவீதத்தை நாம் ஒப்புமைப்படுத்தி கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது தமிழகத்தில் மட்டும் 10.74% பெண்கள் விதவை பெண்களாக மாறுகின்றார்கள், வாழுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். இது குறித்து ஏன் நாம் பேச வேண்டும்? இது குறித்து அவர்களுடைய அந்த விஷயத்துல நாம் ஏன் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வருத்தத்திற்குரிய விஷயம், இன்னைக்கு பெரும்பாலான கணவன்மார்கள் இறப்பதற்கு அல்லது கணவனை பிரிந்து வாழ்வதற்கு காரணம் காட்டக்கூடிய பெண்கள் நிறைய முன்வைக்கிறது என்னன்னு சொன்னா, போதை பழக்கத்திற்கு அடிமையான கணவன்மார்கள், ஆண்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு சமூகமாக நம்ம இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றது. சின்ன சின்ன குடும்பங்கள்ல இல்ல, பெரும் பெரும் பொருளாதார வசதி படைத்த அந்த நபர்களுடைய குடும்பத்தில் போதை பழக்கத்திற்கு அடிமையான ஆண்கள் இருப்பதனால் வெளியே சொல்வதற்கு வெட்கப்பட்டு கொண்டு கணவன் இருந்தும் விதவை பெண்கள் அதிகமாக வாழக்கூடிய சமூகமாக நம் இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றது. கணவன் போதைக்கு அடிமை, வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய குடும்ப வகையை சார்ந்த நபராக இருப்பதால் வெளியே சொன்னால் வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று தெரிந்து கொண்டும் அதை சகித்து கொண்டு வாழக்கூடிய பெண்கள் அதிகமாக வாழக்கூடிய சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றது. வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, மற்ற சமூகங்கள்ல இந்த விதவை பெண்கள் குறித்த பார்வை எப்படி இருக்குது? இஸ்லாமிய சமூகத்துல கணவனை இழந்த அல்லது கணவனை பிரிந்து வாழக்கூடிய அந்த பெண்களை பார்க்கக்கூடிய சமூகம் பார்க்கக்கூடிய பார்வை என்ன, எப்படி பார்க்க வேண்டும்? இஸ்லாமிய மார்க்கமும் குர்ஆனும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இந்த விதவை பெண்கள், கணவனை இழந்த அல்லது கணவனை பிரிந்து வாழக்கூடிய பெண்கள் விஷயத்தில் மார்க்கம் எப்படிப்பட்ட பார்வையை பார்க்க சொல்லுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஆரம்ப காலகட்டத்தில் மற்ற சமூகத்திலெல்லாம் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு பழக்கம் இருந்துச்சு. உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னா என்னன்னா, கணவன் இறக்கின்ற பொழுது அவனை எரிக்கின்ற அந்த எரிக்கட்டையிலேயே என்ன செய்யணும்னு சொன்னா மனைவியும் சேர்ந்து எரிந்து சாம்பலாக வேண்டும். உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு பழக்கம் ஆரம்பத்தில் இந்தியாவில் நடைமுறையில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1987 இதே மாதிரி ஒரு கணவன் எரிக்கப்படுகின்ற பொழுது 19 வயதுடைய பெண்மணி அவளும் சேர்ந்து எரிக்கப்பட்டால் அதை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பார்வையிட்டார்கள். அதுல ஆயிரக்கணக்கான மக்கள் நபர்கள் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டது. போன வருஷம் 2024 தான் அந்த வழக்கில் 1987 பதிவு செய்யப்பட்ட வழக்குல 2024 தான் அது தீர்ப்பு வந்து அனைவரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். இப்ப மற்ற சமூகத்துல விதவை பெண்களை ஒரு எரிபொருளாக அல்லது ஒரு துர் சகுனமாக அவர்களெல்லாம் சமூகத்திலிருந்து ஓரம் கட்டப்பட வேண்டியவர்கள் என்ற பார்வை இருந்தது மற்ற சமூகத்துல. ஆனால் இஸ்லாமிய சமூகம் அனைத்து சூழ்நிலைகளிலும் அனைவர்களும் நலமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற சமூகம் எல்லா நபர்களுக்கும் மறுவாழ்வை இஸ்லாமிய சமூகம் கொடுத்தது. 1856 தான் விதவை மறுமண சட்டம் அப்படின்ற அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இந்தியாவில் 1856 தான் கொண்டு வரப்பட்டுச்சு. இன்னும் நடைமுறையில் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. மற்ற சமூகங்கள்ல ஒரு பெண் விதவை பெண்ணா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களை கொண்டு போய் அவர்கள் புனித நகரமாக கருதக்கூடிய ஒரு ஊர்ல அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க. இப்படியெல்லாம் பிற சமூகங்களில் விதவை பெண்கள் குறித்த பார்வை, கணவனை பிரிந்து அல்லது கணவனை இழந்து வாழக்கூடிய பெண்கள் குறித்தான பார்வை சமூகத்தில் மிக கொடூரமாக, துர்குணமாக, ஒரு சகுனமாக பார்க்கப்பட்ட இந்த சூழலில் இஸ்லாமிய மார்க்கம் விதவை பெண்களை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தியது என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியா டுடேல ஒரு சில தினங்களுக்கு முன்னால் வந்த ஒரு கட்டுரை, விதவை பெண்கள் குறித்த கட்டுரை, மிக ஒரு 4-5 பக்கங்கள் கொண்ட கட்டுரை. அந்த கட்டுரையில அவங்க தலைப்பாகவே இதைத்தான் எழுதுறாங்க. இந்தியாவில் விதவை பெண்களாக வாழக்கூடிய மக்களுக்கு சாதாரணமான பெண்கள் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது even to be dreamed of, அது கனவாக கூட பார்க்க முடியாமல் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்தியாவில் வாழக்கூடிய விதவை பெண்கள் வாழுகிறார்கள் என்று இந்தியா டுடேல வெளிவந்த ஒரு கட்டுரை. இஸ்லாமிய மார்க்கம் விதவை பெண்களை எப்படி பார்த்தது, எப்படி பார்க்க சொன்னது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பார்த்தார்கள், எப்படி பார்க்க சொன்னார்கள், சஹாபாக்கள் கணவனை இழந்த பெண்மணிகளை எப்படி பார்த்தார்கள், எந்த அளவிற்கு கண்ணியம் கொடுத்தார்கள் என்று இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வரலாறுகளை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது கணவனை இழந்த பெண்மணிகள் சமுதாயத்திற்கு நிறைய சேவை ஆற்றியவர்களாக கடந்த கால வரலாறுகளில் இருந்திருக்கின்றார்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுத்த ஆமினா அம்மையார் பிறப்பதற்கு முன்பே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை இறந்து விட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுத்து 6 வயது வரை வளர்த்து ஆளாக்கிய ஒரு பெண் ஒரு விதவை பெண் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்த ரப்புல் ஆலமீன் தந்தையையும் அல்லாஹ் தஆலா ஹயாத்தாக கொடுத்திருக்கலாம். ஏன் பிறப்பதற்கு முன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையினுடைய உயிரை அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொண்டான் என்று சிந்தித்து பார்க்கின்ற அந்த சூட்சமத்தை நாம விளங்கணும்னா, விதவை பெண்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பிருந்தே இந்த சமூகத்திற்கு பாடமாக அல்லாஹ் தஆலா விளக்கி இருக்கின்றான். இன்னைக்கு நம்ம சமூகத்துல எப்படிதான் நாம பார்க்கிறோம், ஒரு நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது நம் வீட்டு உறவினர்கள் விதவை பெண்களாக இருந்தாலும் அவர்களை அந்த நிகழ்விலிருந்து ஒதுக்கக்கூடிய ஒரு சமூகமாக நம் சமூகமும் மாறி வருவது வருத்தத்திற்குரிய விஷயம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷாஃபி மதுஹபினுடைய மிகப்பெரிய மேதை. என்ன சொல்ல போனா சஹீஹுல் புகாரின்ற கிதாபை எழுதிய புகாரி இமாமினுடைய ஆசிரியராக இருந்த ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை இப்படி மார்க்கப்பற்றுள்ள மார்க்க மேதையாக உருவாக்கிய அவர்களுடைய தாய் ஒரு விதவை பெண். சமுதாயத்துல விதவை பெண்கள் என்பவர்கள் அவ்வளவு சேவையாற்றக்கூடியவர்களாக, மார்க்கப்பற்றுடையவர்களாக, மார்க்கத்திற்கு சிறந்த வல்லுநர்களை தந்தவர்களாக வலம் வந்தவர்கள் தான் விதவை பெண்மணிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி பார்த்தாங்க விதவை பெண்களை, கணவனை இழந்த பெண்களை? ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல ஒரு தவறான பார்வை என்னன்னு சொன்னா, ஒரு சில காரணங்கள் மூலமாக பிரிவை சந்தித்த பெண்களோ அல்லது கணவன் இறந்துவிட்ட பெண்களுக்கு மறுவாழ்வு என்கிற விஷயத்தை சிந்திக்காத ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றோம். உறவினர்கள் என்பதை தாண்டி பெண்கள் அதை பத்தி சிந்திப்பதே கிடையாது. கணவன் பிரிஞ்சிட்டாலோ அல்லது கணவன் வஃபாத் ஆகிவிட்டாலோ அத்தோடு தங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, மரணம் வரை இதே வாழ்க்கை தான் என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள் பெண்களுடைய சிந்தனை இருந்து வருகின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வரலாறுகளை நம்ம படிச்சு பார்க்கணும். நம்ம வீட்டு பெண்மணிகளுக்கு அதிகமாக சொல்லணும். இன்னைக்கு சர்வசாதாரணமாக பிரிவை தேடக்கூடிய பெண்கள் அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா நாடினால் அமையக்கூடிய மறுவாழ்வு சிறந்ததாக அமையும் என்கின்ற எண்ணத்தை நம் பெண்மணிகள் இடத்தில் அதிகமாக நாம் சொல்ல வேண்டும். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கெல்லாம் தெரியும், எவ்வளவு மிகச்சிறந்த பெண்மணி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திருமணம் செய்வதற்கு முன்னால் அபூ ஹாலா என்று சொல்லக்கூடிய நபர், அதே போன்று ஆபித் இப்னு அதீக் இப்னு ஆபித் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களை திருமணம் செய்து விட்டார்கள். இரண்டு நபர்களும் இறந்து விட்டார்கள். ஹதீஜா அம்மையார் சாதாரண பெண்மணி அல்ல. கிதாபுகள்ல எழுதுறாங்க, அந்த இரண்டு கணவர்களும் வஃபாத்தானதற்கு பின்னால் மாமின் யௌமின் இல்லா ஹத்தபஹா மின் அஃதலி குரைஷ், ரெண்டு கணவர் வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்ற செய்தி கேள்விப்பட்டதுமே குறைஷிகளுடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் டெய்லி போய் பெண் பேசிட்டு வருவாங்களாம் ஹதீஜா அம்மையார்கிட்ட. டெய்லி ஒரு ஆள் போய் பொண்ணு பேசுவாங்களாம், கல்யாணம் திருமணம் முடிச்சுக்கிறீங்களா, திருமணம் முடிச்சிருக்கீங்களான்னு. குறைஷி குலத்தினுடைய, அரபு குலத்திலே மிகச்சிறந்த குலம் குறைஷியர் குலம். அந்த குலத்திலேயே மிகச்சிறந்த தலைவர்கள் எல்லாம் போய் ஹதீஜா அம்மையார்கிட்ட போய் தினசரி என்ன செய்வாங்கன்னா பெண் பேசிக்கொண்டே வருவாங்களாம். எதுக்குமே ஒத்துக்கல ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேள்விப்படுகின்ற பொழுது ஹதீஜா அம்மையாராகவே என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆள் அனுப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொள்வார்களா என்ன என்று பெண் பேசுவதற்காக ஆள் அனுப்பி வைக்கின்றார்கள். இப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்பது இது போன்ற கணவனை இழந்த பெண்மணிகள் சிறப்பான வாழ்வு தங்களுக்கு அமைகிறது என்று தெரிந்தால் அதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் தாண்டி அடுத்து ஒரு மறுவாழ்வு இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்திக்கக்கூடிய பெண் சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். இன்னைக்கு சர்வசாதாரண தலாக்கே அல்லது கணவன் இறந்து விட்ட பெண்மணிகள் என்ன செய்யறோம், அத்தோடு தங்கள் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அவர்கள் நினைப்பதையும் தாண்டி அவர்களை பொறுப்பில் வைத்திருக்கக்கூடிய நபர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாம் என்ன செய்யறோம்னா அடுத்த ஒரு கட்டம், அடுத்த மறுவாழ்வு இருக்கிறது என்பதை சிந்திக்காத ஒரு சமூகமாக நம் சமூகம் மாறி வருகின்றது. சரியான மறுவாழ்வு வருகின்ற பொழுது அதை பெண் சமூகம் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கின்ற அந்த மறுவாழ்வை உறவினர்கள் ஆதரிக்க வேண்டும். இன்னைக்கு ஆதரிக்க தவறிட்டோம். விதவைகளாக இருக்கக்கூடிய பெண்மணிகள் தங்களுக்கு மறுவாழ்வு வருகின்ற பொழுது அதை ஆய்வு செய்து தேர்ந்தெடுக்கக்கூடிய பெண்மணிகளாக, அல்லது விதவை பெண்களுக்கு வாழ்வு கிடைக்காத பொழுது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சமூகமாக நாம் மாற வேண்டும். இன்னைக்கு நிறைய பெண்கள் விதவை, கணவனை இழந்த, கணவன் வஃபாத்தாகிவிட்ட அல்லது கணவனை பிரிந்து வாழக்கூடிய பெண்கள் பொருளாதார விஷயத்தில் அவ்வளவு சிரமப்படுகின்றார்கள். இன்னும் குழந்தைகளா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு, அந்த குழந்தைகளுடைய செலவுகளுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய பெண்களாக இஸ்லாமிய விதவை பெண்கள் மாறி வருகின்றார்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இபாதத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ, தனி மனித இபாதத்துகளுடைய மேம்பாட்டிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ, அதே போன்று சமூகத்தில் இது போன்று தனியாக தவிக்கின்ற பெண்களுக்கு உதவி செய்கின்ற விஷயத்திற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள்.
எப்படி நாம தனிப்பட்ட முறையில நமக்கான வேண்டி உண்டான கடமைகளை சரியான முறையில நிறைவேற்றி இறை பொருத்தத்தை, இறைவனுடைய திருப்தியை அடைவதற்கு நாம் ஆசைப்படுகின்றோமோ, அதே போன்று இது போன்ற தனித்து விடப்படுகின்ற விதவை பெண்களுக்கு உதவி செய்கின்ற விஷயத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸாயி அலல் அர்மிலா, விதவை பெண்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய நபர், மசாக்கின் மிஸ்கீன்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய நபர் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் அல்லாஹ் தஆலாவிடத்தில் எப்படிப்பட்ட அந்தஸ்தை பெறுகிறார் என்று சொன்னால், கல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவினுடைய பாதையில் வாளேந்தி போர் செய்தால் எந்த அளவிற்கு நன்மை கிடைக்குமோ அதே அளவு நன்மையையும் அந்தஸ்தையும் அல்லாஹ் தஆலா விதவை பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மளால முடிந்த உதவிகள், அன்னைக்கு பொருளாதார தேவை, கணவனை இழந்து வாழக்கூடிய அந்த குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு அதிகமான பொருளாதார தேவையில் நம்ம மஹல்லாவில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் முஜாஹித், நீ போராளி என்கிற அந்தஸ்தை பெறுவதோடு மட்டுமல்ல, இன்னும் சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒண்ணு அல்லாஹ் தஆலா அந்த மனுஷனுக்கு பாதையை இறை பாதையில் சென்று போர் செய்த அளவுக்கு உண்டான நன்மையை கொடுப்பான். அவு கல்லதி யசூமுன் நஹார வயக்குமுல் லைல, இறைவனுடைய பாதையில் பகல் முழுக்க நோன்பு வைத்த நன்மையையும் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையையும் அல்லாஹ் தஆலா இது போன்ற பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குகிறான் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு நம் பெண்மணிகள் இருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வரலாறுகளை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். சஹாபாக்களுடைய காலத்துல ஆத்திகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த பெண்மணியுடைய வரலாற்றை எழுதும் பொழுது, கான ஹுஸ்ஸானு உன்ன சஹாபிய பெண்மணிகள் மிகச்சிறந்த அழகுடைய பெண்மணி, அது மட்டுமல்ல மிகச்சிறந்த நற்குணமுடைய பெண்மணியாக அந்த பெண்மணி இருந்தார்கள். ஒரு வாழ்க்கை முடிஞ்சோன்னா அடுத்து அமையக்கூடிய வாழ்க்கையை பெண்கள் சிறந்த வாழ்க்கையை எல்லாம் வந்தாலும் அமைத்து கொடுத்தால் சிறந்த வாழ்க்கையை தேட வேண்டும். அப்படி அமைகின்ற பொழுது அதை தேர்ந்தெடுத்து தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆத்திகான்னு சொல்லக்கூடிய பெண்மணி 4 நபர்களை திருமணம் செய்தார்கள். இது அந்த மறுமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். 4 நபர்களை திருமணம் செய்தார்கள் அந்த பெண்மணி. முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகன் அப்துல்லா இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய சகோதரர் ஸைத் இப்னு கத்தாப்.
அவரும் மௌத்தாயிடுறார். மூன்றாவதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் திருமணம் செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் மௌத்தாகி விடுகின்றார்கள். நான்காவதாக ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவர்களை திருமணம் செய்தார்கள். நான்காவது கணவரும் வஃபாத். சாதாரண வஃபாத் அல்ல. அந்த பெண்மணியை ஆத்திகா என்று சொல்லக்கூடிய பெண்மணியை, நல்ல குணம் நிறைந்த அந்த பெண்மணியை யார் யாரெல்லாம் திருமணம் செய்கின்றார்களோ எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்து ஷஹாதத்துடைய மரணத்தை தழுவினார்கள். அந்த நான்கு நபர்களும் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களும் ஷஹீதானார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரரும் ஷஹீத், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஷஹீத், ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ஷஹீத் ஆகிட்டாங்க. கடைசியில் சஹாபாக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்களாம், மன் சர்ரஹு அஷ்ஷஹாதத்து, எவர் ஒருவர் ஷஹீதாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ ஃபல்யுதஸவ்விஜ் ஆத்திகா, ஆத்திகான்ற பெண்மணியை போய் திருமணம் செய்தால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஷஹாதத்தினுடைய அந்தஸ்தை கொடுக்கிறான். அதனால யாருக்கு ஷஹீதாகணும் ஆசை இருக்குதோ அவங்க போய் நேரா ஆத்திகாவை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று பேசிக் கொள்கின்ற அளவிற்கு அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணிக்கு அந்தஸ்தை கொடுத்தான் என்பது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து அடுத்து ஒரு வாழ்வு முடிந்தால் பெண்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு வாழ்வு முடிந்து விட்டால் கணவனை இழந்த கணவன் இறந்துவிட்ட பெண்களுக்கு அடுத்து ஒரு வாழ்வு அமைவதற்கு அவர்கள் தயாராகி கொள்ள வேண்டும். ஆண் சமூகம் என்ன செய்யணும்னு சொன்னா, இது போன்ற விதவை பெண்களுக்கு உதவுவதற்கு, திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு இருந்தால் அவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு தயங்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தையே இருக்கிறான். சாதாரண விஷயங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு விஷயத்தை பற்றி பேசுவது. இப்ப விதவை பெண்கள் குறித்து அல்லாஹ் தஆலா பேசிய ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய இத்தா, அவர்களுக்கு இத்தாவினுடைய தொகை எப்படி கொடுக்க வேண்டும், பிணை தொகை என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் அவர்களை மறுமணம் செய்து கொள்வதும் கூடும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இந்த விஷயத்தை சொல்வதற்கான காரணம், அவர்களுக்கு மறுவாழ்வு என்று கொடுக்கப்பட வேண்டும். பெண்கள் மறுவாழ்வை தேர்ந்தெடுப்பதற்கும் அந்த மறுவாழ்வை கொடுப்பதற்கும் ஆண் சமூகம் தயாராக வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலம் நமக்கு சொல்லித் தருகின்றான். இன்னைக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இஸ்லாமிய சமூகம் ரொம்ப பின் தள்ளி தங்கி இருக்கிறோம். ஒரு குழந்தை இருக்குது, கணவர் வஃபாத் ஆகிவிட்டார், அடுத்து மறுமணம் வருகின்ற பொழுது எப்படி குழந்தையை பார்த்து கொண்டு எப்படி அந்த வாழ்க்கைக்குள் நுழைவது என்று நம்ம சர்வசாதாரணமாக அந்த விஷயங்கள் எல்லாம் தள்ளி போடுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள்ல உம்மு சலமா ரலியல்லாஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனைவி, கணவன் மீது ரொம்ப பாசம், அபூ சலமாவின் மீது ரொம்ப பாசமுடைய ஒரு மனைவியாக, கணவன் மீது பாசமுடைய மனைவியாக இருந்தாங்க. ஹிஜ்ரத்துக்கு தன்னுடைய கை குழந்தை அபூ சலமா முன்னாடியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹிஜ்ரத்து போயிட்டாங்க.
உம்மு சலமா தன்னுடைய கை குழந்தையை தூக்கி கொண்டு என்ன செய்யறாங்கன்னா நடந்தே மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள், கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக. உஹுது யுத்தத்துல அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீத் ஆயிடுறாங்க, வஃபாத் ஆயிடுறாங்க. அப்போ தன் கணவன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது ஒரு துவா உனக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். அல்லாஹ் தஆலா ஏதாச்சும் ஒரு முசீபத்தை உனக்கு கொடுத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதணும். அதே போன்று அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுஃப்னி கைரன் மின்ஹா, யா அல்லாஹ் இந்த சோதனை எனக்கு நீ பொறுமையை தருவாயாக, இதற்கு பின்னால் இதைவிட சிறந்த வாழ்க்கையை எனக்கு தருவாயாக என்று கணவன் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துவாவாக ஒரு சொல் துவாவை கற்றுக் கொடுத்திருப்பார்கள். அந்த துவா ஞாபகம் வருது. அப்படியே உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா துவாவை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஏன்னா கணவன் மீது அதிக பாசம், கணவனும் மனைவி மீது அதிக பாசம் வைத்திருக்கக்கூடிய நபர், அப்ப இவரை விட சிறந்த நபரை எனக்கு கொடு என்று அந்த பெண்மணி துவா செய்து கொண்டிருந்ததன் விளைவாக அல்லாஹ் தஆலா உலகத்திலே மிகச்சிறந்த ஆணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்யறான்னு சொன்னா கணவனாக அல்லாஹ் தஆலா திருமணம் செய்து கொள்ளுமாறு கட்டளையிடுகின்றான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் பெண் பேசுறாங்க, இந்த மாதிரி என்ன உங்களை திருமணம் செய்து கொள்ள எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. அப்ப அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி, யாரை சொல்றா, என்கிட்ட ஒரு சின்ன கை குழந்தை இருக்கு, நான் எப்படி மறுமணம் செய்து கொள்ள முடியும்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பார்ப்பதற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ் தஆலா உங்களை திருமணம் செய்து கொள்ள கட்டளையிட்டுள்ளான் என்று சொன்னவுடன் மீண்டும் மறுமணம் செய்து கொள்கின்றார்கள். சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதாக உம்முல் முஃமினீன் உம்மஹாத்துல் முஃமின்களில் ஒருவராக அந்த சஹாபிய பெண்மணி இடம்பெற்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு மறுமணம் செய்து கொள்ள அவர்கள் முன் வந்தாலும் இன்னைக்கு பெற்றோர்களும் உறவினர்களும் அதற்கு தடையாக நிற்கின்றோம். தலாக்கு அது அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான், கணவனுடைய மரணம் தாங்க முடியாதுதான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அதோடு முடங்கி விடுமாறு, அதோடு அப்படியே வாழ்க்கை முடிந்து விட்டது என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. அதற்கு பின்பும் ஒரு வாழ்வை அல்லாஹ் தஆலா கொடுத்தால், சிறந்த வாழ்வை கொடுத்தால் அதை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கும் பெண் சார்ந்து இருக்கின்ற பெற்றோர்கள் மற்ற உறவினர்களுக்கும் என்ன செய்ய சொன்னா இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கின்றது. பெண்கள் அந்த மறுமணம் தேர்வு செய்வதையும் தாண்டி ஒரு முஃமினாக அவர்களுக்கு உதவி செய்கின்ற, பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அந்த விஷயத்தை மார்க்கம் நம் அனைவரின் மீதும் கடமையாக்கி இருக்கின்றது. நம்ம தெருவுல, நம்ம மஹல்லால இருக்கக்கூடிய விதவைகளுக்கு உதவக்கூடிய விஷயத்துல நாம் எந்த அளவிற்கு நம்முடைய ஜகாத் சதகாவினுடைய பொருட்களை நமது அருகில் நமது மஹல்லாவில் இருக்கின்ற விதவை பெண்களுக்கு நாம் எந்த அளவிற்கு கொடுத்திருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சக்கராத்துடைய வேளையில நிறைய விஷயங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க.
அப்படி ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு நிறைய விஷயங்களை சமுதாயத்திற்கு உபதேசங்களாக சொன்னார்கள். அதிலே ஒரு உபதேசம், உமர் ரலியல்லாஹு ரத்தம் போய்கிட்டே இருக்கும்போது சொன்னாங்களா, கையை பிடிச்சிக்கிட்டு ரத்தத்தை அப்படி அடைத்தவர்களாக ஈராக்கில் இருக்கக்கூடிய விதவை பெண்களுக்கு சில பொருட்களை நான் கொடுத்து அனுப்ப வேண்டும், அந்த கொடுத்து அனுப்ப வேண்டிய பொருட்கள் எல்லாம் பைத்துல் மாலில் நான் இந்த இடத்தில் வைத்திருக்கின்றேன், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை ஈராக்கில் இருக்கக்கூடிய இன்னென்ன பகுதியில் வாழக்கூடிய விதவை பெண்களுக்கான சரியான பொருட்களை அளவிட்டு நான் வைத்திருக்கின்றேன், அதை அப்படியே அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று சக்கராத்தினுடைய வேளையில் கூட விதவை பெண்களுக்கு உதவி செய்கின்ற விஷயத்தை சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால், நாம் நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற அந்த பெண்களுக்கு எந்த அளவிற்கு நாம் உதவி செய்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்கள்ட்ட நிறைய விஷயங்களை சொல்லணும். திருமணம் இன்னைக்கு படிச்சிருந்தா திருமணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு பெண் சமூகம் உருவாகி வருகின்றது. மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில திருமணம் செய்யாததற்கு வருத்தப்பட்டது தான் அதிகம். மிக பெரிய பெரிய ஆளுமைகளுடைய வரலாறுகளை எடுத்து படிச்சு பாருங்க. அவங்களை கடைசி தருவாயில ஒன்னே ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, திருமணம் செய்யாமல் வாழ்ந்திருந்தால் கடைசி தருவாயில சொன்ன விஷயம், நான் அன்றே திருமணம் செய்திருக்க வேண்டும், திருமணம் செய்யாததற்கு இன்று நான் வருத்தப்படுகிறேன் என்று நிறைய ஆளுமைகள் வரலாறு. உதாரணமாக நிறைய பேர் சொல்ல முடியும். ரத்தன் டாட்டா நமக்கு தெரியும், மிகப்பெரிய உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நியமிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தவர். அவர் கடைசி தருவாயில ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு, நான் உலகத்துல எல்லா விஷயத்தையும் அடைந்து விட்டேன், ஆனால் அடையாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா நிம்மதி. ஏன் நான் நிம்மதியை அடையவில்லை என்று சொன்னால், நான் திருமணம் செய்யாமல் இருந்ததற்காக வேண்டி இன்று நான் வருத்தப்படுகின்றேன் என்று அவர் மரண தருவாயினுடைய கடைசி தருவாயில் சொன்ன விஷயங்களை எல்லாம் புத்தகங்கள்ல வெளியிடப்பட்டது. இது போன்ற திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வழிகாட்டுதல்களை, நிறைய உதவிகளை செய்யக்கூடிய சமூகமாக நாம் மாறுகின்ற பொழுதுதான் சிறந்த சமுதாயமாக மாறும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற விதவை பெண்களுக்கு உதவுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா முஜாஹித் போராளி என்ற அந்தஸ்தையும், அதே போன்று இரவு முழுக்க நின்று வணங்கிய பகல் முழுக்க நோன்பு நோற்ற அந்த நன்மையையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.